ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் தாடி சக்தி. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தியோ மொபைல்ஸ் வந்து இன்னைக்கு ஓப்பன் பண்ணுதுன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க கடைக்கு ஆப்போசிட்ல தான் நிற்கும். கடை கரெக்டாக எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, வடக்கு ஐயப்பன் கோயில்ல இருந்து தென்புறத்துலையும், தெற்க நம்ம பாலம் பஸ் ஸ்டாப்ல இருந்து வடக்கையும் கடை அமைஞ்சிருக்கு. கடையில ஏதோ புதுசு புதுசு ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. அந்த ஆஃபர் என்னன்னு உங்ககிட்ட சொல்லத்தானே நான் இருக்கேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? வாங்க, என்ன ஆஃபர்லாம் போட்டிருக்காங்கன்னு உள்ள போய். என்னையா இது, உள்ள வந்த உடனே ஆஃபரை போட்டு தீட்டி வச்சிருக்காங்க. சரி, இது இருக்கட்டும், முதல்ல உள்ள என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்து இதை பார்த்துக்கிடுவோம். மாத்திட்டேன் டைலாக்.
நம்ம கடையில முதல் ஆஃபரா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடையில வந்து டிஸ்பிளே பார்த்த அனைவருக்குமே ஒரு எட்டு பொருள் இலவசமா கொடுக்காங்க. என்னென்ன பொருள்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு ப்ளூடூத் ஹெட்போனு, அதோட ஒரு டெம்பர் கிளாஸ், அதோட ஒரு சார்ஜர் கேபிள், அதோட கேம் விளையாடுறதுக்கு தேவையான ஒரு க்ளோஸு, இந்த மொபைல் வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு, அதோட செல்லுக்கு தேவையான ஒரு பவுச்சு, அப்படியே ஒரு ஒயர் ஹெட்போனு, இதோட நம்ம சார்ஜருக்கு போடக்கூடிய பாதுகாப்பு உரையும் கொடுக்காங்க. இந்த ஆஃபரு இன்னைக்கு ஒன்னாம் தேதியில இருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும் தாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் வந்து பொருளை அள்ளிட்டு போயிருங்க.
உள்ள வரையில வெளியில நோட்டீஸ்ல ஒரு விளம்பரம் பார்த்தோம் பாத்தீங்களா? அது என்ன விளம்பரம்னு வெளியில போய் தெளிவா பார்ப்போம் வாங்க. நூறு ரூபாய்க்கு ஹெட்செட் வாங்கினா நூறு ரூபாய் மதிப்புள்ள டெம்பர் கிளாஸ் இலவசமா, ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள ஃபுல்டூத் ஹெட்போன் வாங்கினா இருநூத்தி ஐம்பது ரூபா மதிப்புள்ள ஃபுல்டூத் ஸ்பீக்கரு இலவசமா தராங்களாங்க. இந்த ஆஃபரு இன்னைக்கு மட்டும் இல்ல, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அதாவது ஒரு வருஷம் முழுவதும் ஆஃபர் தராங்க. என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நம்ம கடைக்கு வந்து யாருமே ஆஃபர்ல வாங்கலையேன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிடக்கூடாதுங்க. ஒரே காரணத்தினாலதான் ஒரு வருஷம் முழுவதும் ஆஃபர் தராங்க. கட்டாயம் கடைக்கு வாங்க, ஆஃபரை அள்ளிட்டு போங்க. இந்த ஆஃபர் மட்டும் இல்லைங்க, இதை விட பெரிய ஆஃபர் ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு ரொம்ப சஸ்பென்ஸா வச்சிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? உடனே நம்ம கடைக்கு வாங்க, வந்து ஆஃபரை அள்ளிட்டு போங்க. நான் உங்கள் தாடி சக்தி. மீண்டும் இதே மாதிரி வீடியோவில் சந்திப்போம். ஓகேவா? பாய்.